வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சோள தோசைக்கு எப்படி மாவு அரைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த தோசைக்கு வந்துங்க எல்லா விதமான சட்னி, குருமா, கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோள தோசைக்கு மாவு அரைக்க தேவையான எல்லா பொருளுமே ஊற வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்துருக்கேங்க, வெள்ளை சோளம். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் வருங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி. சிறுதானியமெல்லாம் எடுத்தோம்னா நிறைய சிறுதானியத்து கூட நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சி சுடும்போது சாப்பிட பிடிக்காதுங்க ஒரு சிலருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் பாதி அரிசி இட்லி அரிசியும் பாதி சோளம் சேர்த்து chola dosai சுடும்போதுங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நூறு கிராம் உளுந்து, கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. அஞ்சாறு மணி நேரம் பக்கம் ஊற வச்சாச்சு. குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கிறேங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அளவாக இருக்கிறனால நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. கூடுதலாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியவே விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்று சேர கலந்து வச்சுட்டுங்க. ஒரு எட்டு மணி நேரம் பக்கம் புளிக்க வைக்கலாம். ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்க வைக்கலாங்க. குளிர்காலமாக இருந்தால் ஒரு ஒம்பது பத்து மணி நேரம் கூட புளிக்க வைக்கணும். வெயில் காலமாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் போதும். இப்போ ரெண்டு மாவும் ஒன்று சேர அரைச்சதைங்க ஒரே பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கோம். இது ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மாவில் தோசையும் பணியாரம் ரெண்டுமே சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சோள மாவு ஆட்டி வச்சு ஏழு எட்டு மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். இப்போ கல் காஞ்சிருச்சுங்க, தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஊற்றியாச்சுங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தோசை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான chola dosai செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார், கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.